Suresh mech tech the videos posted here are for educational purpose only and none of you should attempt to watch it and we will never take any responsibility for it.
நண்பா எல்லாம் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் சிங்கிள் பேஸ் ப்ரீவென்டர்னு சொல்லக்கூடிய இந்த ப்ரீவென்டரோட ஃபங்க்ஷனை பார்க்க போகிறோம். இந்த ஃபங்க்ஷன் ஃபஸ்ட்டு நீங்கள் பேசிக் தெரிஞ்சுக்கிறதுனால தான் நீங்கள் இந்த யூனிட்டை எங்கெங்கே எந்த மாதிரி இடத்துல எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்ற ஐடியா ஃபஸ்ட்டு உங்களுக்கு உருவாகும். ஸோ ஃபஸ்ட்டு இந்த ப்ரீவென்ட்ரோல் எந்த மாதிரி ஃபங்க்ஷனில் ஒர்க் ஆகுது, இது என்ன ஃபியூச்சர், இது எந்த மாதிரி மாடல்லாம் இருக்குது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ வந்துட்டு பிகினர்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வாங்க நண்பா வீடியோக்குள்ளே போகலாம்.
This video sponsored by BuyMote. நாம் ரெகுலராக பயன்படுத்தக்கூடிய அனைத்து விதமான வீட்டு உபயோகப் பொருட்களையும் வீட்டில் இருந்தபடியே வாங்கிக்கலாம், எந்தவித கூடுதல் கட்டணமும் இல்லாமல். இந்த ஆப் நம்ம ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள். லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன்.
நண்பா இந்த நேம்லேயே சொல்லியிருப்பாங்க சிங்கிள் பேசிங் preventer அப்படின்னு சொல்லிட்டு. preventer அப்படின்றத ப்ரீவெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வரக்கூடிய ஒரு பிரச்சனையை முன்கூட்டியே தடுக்கிறதுக்கு பேர் ப்ரீவெண்ட், அதாவது பாதுகாப்பு, இந்த மாதிரி அதாவது எப்படி வேணாலும் சொல்லலாம். ஸோ ப்ரீவெண்ட் அப்படின்றது முன்கூட்டியே தடுக்கிறது, வரக்கூடிய பிரச்சனை அப்படின்றது தான் மீனிங்கு. இது சிங்கிள் பேஸ் அப்படின்ற போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வரக்கூடிய பேஸில் ஏதாவது ஒரு சிங்கிள் பேஸ் ஃபெயிலியர் ஆனால் கூட வரக்கூடிய பிரச்சனையை முன்கூட்டியே தடுத்துரும் அப்படின்றதான் single phase ப்ரீவெண்ட் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இது வந்துட்டு 3 phase கண்ட்ரோலரில் வரக்கூடிய ROIB ஃபேஸில் ஏதாவது ஒரு ஃபேஸ் ஃபெயிலியர் ஆகுதுன்ற பட்சத்தில் உங்களுக்கு இந்த preventer அடுத்த கட்டத்துக்கு பவர் கொடுக்காம கட் ஆஃப் பண்ணி இங்கேயே நிறுத்திடும். ஸோ இதுதான் இதோட வேலை. இது வந்துட்டு ஒரு பேஸ் ஃபெயிலியர் ஆனால் மட்டும் உங்களுக்கு பவரை கட் ஆஃப் பண்ணாது. ஒரு பேஸ்க்கும் ஒரு பேஸ்க்குள்ள வோல்டேஜ் வந்துட்டு இன்பேலன்ஸாக இருக்குது. வித்தியாசம் பார்த்தீங்கன்னா ஒரு 60லேருந்து 80, 100 இந்த மாதிரி வித்தியாசங்கள் அதிகமாகும் போதும் இந்த preventer பார்த்தீங்கன்னா இதுக்கான வேலை செய்யாமல், அதாவது அடுத்த கட்டத்துக்கு பவரை கொடுக்காம இந்த யூனிட்ல பவரை கட் ஆஃப் பண்ணிடும். இதனால் பார்த்தீங்கன்னா உங்கள் கண்ட்ரோலர் வந்துட்டு ரன் ஆகாமல் இருக்கும். இந்த ப்ரீவென்டரில் பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமான டைப்பில் இருக்குது. Auto start preventer, manual ப்ரீவென்டர்னு சொல்லிட்டு. இது வந்துட்டு auto start preventer. Auto start ப்ரீவென்டரில் பார்த்தீங்கன்னா இதே போல் ஆட்டோமேட்டிக்னு யூஸ் பண்ணக்கூடிய ஒரு பட்டன் கொடுத்துருப்பாங்க. இதே போல் கண்ட்ரோலர் யூஸ் பண்ணுறீங்கன்ற பட்சத்தில் உங்கள் ஸ்டார்டர் வந்துட்டு ஆயில் ஸ்டார்டராக இருந்தாலும் சரி, இல்லை எந்த ஸ்டார்டராக இருந்தாலும் சரி, உங்கள் மோட்டர் வந்துட்டு இந்த ஆட்டோமேட்டிக் பட்டனை யூஸ் பண்ணி நீங்கள் வந்துட்டு கண்டினியூவாக ரன் பண்ண வைக்க முடியும். 3 phase பவர் சரியாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில். அதே மேனுவல், நீங்கள் மேனுவல் preventer வாங்கியிருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் ஒவ்வொரு டைமும் போய்ட்டு உங்கள் மோட்டர் வந்துட்டு மேனுவலாக வந்துட்டு ஆன் ஆஃப் பண்ணி தான், அதாவது பச்சை பட்டனையும் சிகப்பு பட்டனையும் அழுத்தி தான் ஆன் ஆஃப் பண்ணுற மாதிரி வரும். நீங்கள் ஆட்டோவில் போட்டு யூஸ் பண்ணும்போது நீங்கள் வயலில் எந்த பகுதியில் தண்ணி கட்டிகிட்டு இருந்தாலும் சரி, கரண்ட் நின்று வந்தால் உங்கள் கண்ட்ரோலர்கிட்ட நீங்கள் வர தேவையில்ல, ஆட்டோமேட்டிக்காக மோட்ரு வந்துட்டு கண்டினியூவாக ஓட தொடங்கிடும். இதனால் உங்களுக்கு வரக்கூடிய நேரம், போகக்கூடிய நேரம், கரண்டை எதிர்பார்க்கக்கூடிய நேரம் எல்லாமே மிச்சமாகும். இதனால் உங்களோட வேலை பெரும்பாலான பகுதியே குறையும். ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் auto start preventer use பண்ணுங்கள்.
நண்பா, இந்த சிங்கிள் பேஸ் ப்ரிவென்டரில் அட்ஜஸ்டபிளாக நாப் ஒன்று கொடுத்துருப்பாங்க. இதில் மினிமம் மேக்ஸிமம் அப்படின்ற ஒரு ரெகுலர் ரேஞ்சு கொடுத்துருக்காங்க. மினிமமில் பார்த்தீங்கன்னா 50 செகண்டு, மேக்ஸிமமில் பார்த்தீங்கன்னா 17 நிமிஷம் கொடுத்துருக்காங்க. இதை வந்துட்டு நீங்கள் எந்த அளவுக்கு அளவை குறைச்சி வைக்கிறீங்களோ அப்போ பார்த்தீங்கன்னா 50 செகண்ட்லேருந்து ஒர்க் ஆகும். நீங்கள் L1 L2ன்ற பவரை கொடுக்கும்போது RYBன்ற பேஸ் சரியாக இருக்கும்போது நீங்கள் இந்த கொடுக்கக்கூடிய டைம் முடிஞ்ச பிறகு தான் உங்களுக்கு இதுக்கான பவர் வந்துட்டு அவுட்புட் ஆகும். ஸோ அந்த நேரத்தில் தான் நீங்கள் ஆட்டோமேட்டிக் போடுறீங்க அப்படின்ற பட்சத்தில் யூனிட் ரன் ஆக தொடங்கும். நம்ம யூஸ் பண்ணக்கூடிய preventer இதே போல் தான் இருக்கணும், இதே மாடலில் தான் இருக்கணும் அப்படின்றது கட்டாயம் கிடையாது. மார்க்கெட்டில் நிறைய மாடலில் சிங்கிள் பேஸ் ப்ரிவென்டர்னு சொல்லக்கூடிய இந்த preventer நிறைய மாடலில் இருக்குது, நிறைய பிராண்டில் இருக்குது. ஸோ நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய preventer single phase preventer அப்படின்னு சொல்லிட்டு நேம் மென்ஷன் ஆகுது அப்படின்னா சேம் இதே ஃபங்க்ஷனில் தான் ரன் ஆகும். மற்றபடி பார்த்தீங்கன்னா ஒயர் காம்பினேஷன்லேருந்து மற்றபடி எல்லாமே கொஞ்சம் டோட்டலாக சேஞ்ச் ஆகும். ஸோ நீங்கள் அதை பிரின்சிபலில் தெரிஞ்சுக்கும் போது நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு அதை ஒயரிங் உங்களால் சுலபமாக பண்ண முடியும். இந்த யூனிட்லேயே சொல்லியிருக்காங்க பாருங்கள், வித் ஆன் டிலே ஆட்டோ சுவிட்சு. அதாவது வித் ஆன் டிலேனா இந்த நாபை யூஸ் பண்ணி ஆன் டிலே டைமை உங்களால் அதிகப்படுத்த முடியும். இதை நீங்கள் டேரெக்டாக கம்ப்ரஸரில் கூட யூஸ் பண்ணலாம். நீங்கள் ஆயில் ஸ்டார்டர் யூஸ் பண்ணுறீங்கன்னா கூட இதை நீங்கள் மேக்ஸிமமில் 17 நிமிஷத்துக்கு வைக்கிறீங்கன்ற பட்சத்தில் சொலினாய்டு வால்வு இல்லாமையே உங்கள் ஏரை ரிலீஸ் பண்ண வைக்க இது எல்லாமே இதால் செய்ய முடியும். ஆட்டோமேட்டிக்காகவும் ரன் பண்ண வைக்க முடியும். அடுத்தது பேஸ் சீக்வன்ஸ் அப்படின்னா ஒரு பேஸ்க்கு ஒரு பேஸ்க்கு உள்ள வோல்டேஜ் வித்தியாசங்களை இதை கட்டுப்படுத்த முடியும். அண்ட் அண்டர் வோல்டேஜ் ப்ரொடெக்ஷன், அதாவது வோல்டேஜ் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே ரொம்ப குறையுதுன்ற பட்சத்தில் அதாலையும் இதை கட்டுப்படுத்த முடியும். இப்போ அண்டர் வோல்டேஜ் இதெல்லாம் சொல்லியிருக்கக்கூடிய வேல்யூ எந்த அளவுக்கு வருது அப்படின்றத நம்ம லைவாகவே ஒரு டெஸ்ட் விட்டு பார்த்துருவோம். எந்த அளவுக்கு லைவாக அதுக்கான வேல்யூ எல்லாம் ஷோ ஆகுது, எவ்வளோ வோல்டேஜில் வந்துட்டு இது பவர் கட் ஆஃப் பண்ணுது அப்படின்றதெல்லாம் அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோஸில் பார்த்துருவோம். இதில் வந்துட்டு இந்த single phase preventer எந்த ஃபங்க்ஷனில் வேலை செய்யுது, எந்த மாதிரி பேசிக்கில் பிரின்சிபலில் வேலை செய்யுது அப்படின்றத மட்டும்தான் நான் சொல்லியிருக்கேன். மற்றபடி பார்த்தீங்கன்னா இதில் நான் ஓவராலாக எந்த ஒரு டீட்டெயிலுமே கவர் பண்ண கிடையாது. ஸோ அடுத்ததாக வரக்கூடிய வீடியோஸில் லைவாக வந்துட்டு இது எப்படி ஒர்க் ஆகுது, இதுக்கான இன்புட் என்ன, அவுட்புட் என்ன, இந்த பின்னு 6 7 8 9 இதெல்லாம் என்ன அப்படின்றத ரொம்பவே டீட்டெயிலாக பார்த்துருவோம். நண்பா, அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் புரிஞ்சிருக்கும் நம்புகிறேன். ஸோ ஃப்யூச்சர் வீடியோவுக்கு தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஃப்யூச்சர் அப்டேட்டை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி நண்பா.